அங்க இருந்தா அங்க வருவான். ரைட்
Enemies
மாற்றி மாற்றி
லெஃப்ட்.
ahead!
ஓடிட்டுனா வச்சுக்க மண்டை மேலே கொட்டி போடுவேன்.
வந்துட்டான்.
DPS bro வந்தா பாரு. ப்ரோ உள்ள போ ப்ரோ, உள்ள போ. வராத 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 வராத.
உள்ள வந்து வந்து வந்து.
Help!
ஆபியார்.
Hi, it's me, Juice Gaming.
அங்க போய் சேஃப்டியா இருக்கிறான்னு பார்த்தா வரானுங்க.
வாங்க வாங்கண்ணே.
அடி ஹீல் பண்ணு
Thank you.
Heal பண்ணு, ஹீல் பண்ணு.
ஹீல் பண்ணு.
வராங்க வரான், எல்லாத்தையும் அழுத்துடா. 90s வாரான் ஒருத்தன்.
Thank you.
அங்க நம்மள்ட்ட இருக்கிற இதுக்கு எங்கத்தான் அடிக்கிறது? ஜூஸ்.
ஆஹா, மேல போனா அவன் அடிக்கிறான், இங்க போனா இவன் அடிக்கிறான்.
ஏ வாலே வாலே வாலே.
ஏய் வாடா வாடா வாடா.
சிதறலு சீவலு.
முரட்டை காணோம்.
அண்ணா அங்க ஒருத்தர் காணோம்னே, ஃபில் இன் the blanks.
O அவர் இறந்தே விட்டாரா?
அந்த இடத்துல இடம் எதுவுமே இல்லனே.
அவர் ஏகே வீரார்.
Enemies ahead! Thank you.
நான் தான் MVP. நீங்க 30 கிலோ எடுத்தாலும் சரி.
Thank you.
நிறைய கூட்டிட்டு வந்துட்டாயா, ஆளை கூட்டிட்டு வந்துட்டான்.
ஆளை கூட்டிட்டு வந்துட்டாங்க.
டிபிஎஸ் தான் வச்சிருந்தானுங்கப்பா, ஆளாக்குங்கப்பா.
மேலே என்னதான் அடிக்கிறானுங்க, நான் பார்த்துட்டே இருக்கிறேன் மேலே. இவன் பார்த்தியா? டேய் இப்போ தாண்டா 5 பேண்டேஜ் போட்டேன்.
ஐயோ.
ஏ பூச்சி,
அண்ணா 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 நானு.
டிபிஎஸ்க்கு போச்சு. வா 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 வா. டிபிஎஸ் எடுக்க அப்புறம் டிபிஎஸ்
ஏ நான் அங்கிட்டு போய் தான் அடி வாங்கினேன். பூச்சி, நான் அங்கிட்டு போய் தான் அடி வாங்கினேன்.
அண்ணா நீங்க செத்தாலும் பரவாயில்ல, அந்த டிபிஎஸ் எடுக்காம வர மாட்டேனே.
இங்க பின்னாடி பாரு, மரத்துல இருந்து ஒருத்தன் குத்திட்டு இருக்கிறான் பாரு.
வேணாம் பூச்சி, பூச்சி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, Point வரட்டும்.
Thank you.
லெஃப்ட் போனா அவன் அடிக்கிறான், லெஃப்ட் போனா இவன் அடிக்கிறான். 9 டேஸ் மட்டும் தப்பிச்சான் பாத்தியா?
ஹாய். ஏங்க பார்த்துக்கலாம். ஏய் இன்னைக்கு பாரு அவனை, இன்னைக்கு எழுப்பி போடுறான், இன்னைக்கு எழுப்பி போடுறான்.
வாணே வாணே. நான் தான் பிடிப்பேன், நான் தான்.
அவனை அடிக்கிற அடியை மட்டும் பாரு. டேய் எட்டி ஜூஸ் எந்திரா, அவனை எந்திரிச்சு அட்றா ஒரு அடி.
சரி லைஃப் இல்ல ப்ரோ.
எந்திரிச்சு அண்டை போட்டு லைஃப் தானே, எந்திரிச்சு அட்றா.
அண்ணா நான் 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 அண்ணா நானு
அட்றா எந்திரா எந்திரா.
Thank you.
அடி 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 அடி.
நானு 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 நானு.
ஏ குதிச்சாண்டா ஒருத்தன்.
மேல
ஆள கத்து
நாக் பண்ணிட்டான், நாக் பண்ணிட்டான், நாக் பண்ணிட்டான்.
ஏ நாக்கு ப்ரோ, மேல மேல நாக்கு ப்ரோ.
போத அங்க அடிக்கிறான். சீவல செதறு.
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே
சாவடிக்கிறான்டா.
வாண்ணே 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 வாண்ணே. ஸ்மோக் போட்டு அழுத்த போறாருண்ணே ஒருத்தர்.
Thank you.
அசல் வா வா கை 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 கமெண்ட் கமெண்ட் கை விடாது.
நாக்கா முடிஞ்சு போச்சு அவன். அவன் முடிஞ்சு. ஏய், என்ன ரெண்டு பேரும்?
ஆமா நான் மேல போய் டிபிஎஸ் எடுக்க போனோம், அடிச்சு விட்டேன்.
ஆனா அடுத்த வாட்டி பிடிக்க முடியாதுண்ணே, ப்ளீட் ஆயிரும்னு.
அவன் தான் ப்ரோ குசு குசு.
Thank you.
எந்திரிச்சு கீழே தான் இந்த கீழே இருக்குது, போய் அடிச்சிருமா?
ஆனா லெஃப்ட்ல இருக்கேன் முடிஞ்சுனே.
Thank you.
ஏய் நம்ம கிட்ட போட்டு மேல ஒருத்தன் இருக்கானா?
நாக்கான அவன் நாக் பண்ணி விட்டாலும் ஒருத்தனை லூசு பாரு உசாரா ஓட ஆரம்பிச்சிட்டான்.
அம்மா அந்த கார் அங்க இருக்காம்ல, தெரியாம போய்கிட்டு இருக்கிறேன்.
சொன்னாதான் காதலாம்.
டைகர் போயிருமா?
பூச்சி மேலே ஒசிக்கல்.
ஏன்டா பொட்டலம் இருக்குடா, பொட்டலம் இருக்குது.
மேல ஓசிக்கு இல்லையா? ஏ இல்ல ப்ரோ, பார்த்தனே. செத்து போயிட்டான் ப்ரோ.
என்னது செத்து போயிட்டானா? சரி அது இருக்கட்டும், என்கிட்ட பொட்டலம் இருக்குது.
இல்லையே, அந்த அந்த இருக்கு ப்ரோ சுத்தி.
பொட்டலம் பொட்டலம்.
வெயிட் பண்ண ப்ரோ, வெயிட் மாடோ வெயிட் மாடோ.
சுஷி மேரா அங்க மலை மேல ஒரு அங்கிள் அடிச்சிருந்தார்ல, அவர் என்னன்னு?
ரைட் சைடு இல்லனே.
ஓ ராஜு முடியல.
செத்து போயிட்டான் அவன். பேர் வந்து செத்து போயிட்டான்.
ஹை கிரவுண்டு காய்ஸ், இந்த மேட்ச் நம்ம அஜிம் ஷேக் பச்சை கலர்
போறப்ப கார்னேட் அடிப்பான் பார்த்துக்கோ. குருநேட் ரெடியாக பார்த்துட்டு இருப்பான், எப்படா கிராஸ் ஆக வெளுக்கலான்ட்டு.
ஸ்மோக் இருக்குடான்ட்ட.
நீ எதை வேணா போடு.
டேய் நாயா, நீ போயிட்டியா நாயே?
நான் எத்தனை பில்டிங் தாண்டி போனேன் கஷ்டப்பட்டு.
எல்லாம் ஒரு பொழப்பு பண்ணாரி உனக்கு.
உழைப்புடா உழைப்பு, உழைச்சு உழைச்சு போயிருக்கேன்டா அவ்வளோதான்.
ஆனா அன்னப்பறவை
Help!
எங்க சகல
நான் அவன் கோவக்காரன் நானு.
பூச்சே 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 கை வை பூச்சே, சீக்கிரமா பூச்சே
விளையாட தெரிஞ்சவன். ப்ரோ நீங்க தான்.
இதுக்கப்புறம் அளவுதான். இது அளவுதான் முடிஞ்சு.
பூச்சே, இந்த ஸ்மோக்க போடு பூச்சே பூச்சே, சீக்கிரம் பூச்சே.
அவ்வளோதான். இது முடிஞ்சிச்சு, இது முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் இதை ஒன்றும் பண்ண முடியாது.
அவ்வளவுதான், ஒண்ணுமே இல்லண்ணே.
இதுக்கப்புறம் இதை ஒன்றும் பண்ண முடியாது.
Thank you.
ரெண்டாவது அடே உள்ள ஓடுங்கடே.
ஏய் செம்ம ரெண்டு.
டே பெட்டியை வழியில உட்காந்து நக்கறேன். நான் எத்தனை அடி வாங்கணும்?
அண்ணா போடுங்கண்ணே. அண்ணே இவங்க பாருங்க ப்ரோ. கார் வந்துருச்சு ப்ரோ.
மூடிக்கிட்டு மேலே வரவும்,
அண்ணா கேம்ப் கேம்ப் போடணும்.
மேலே மேலே போ.
கேம்பு போடவும்.
ஏடி ஏரியா அமைச்சிட்டாங்க. ஸ்மோக்கு போட்ட நாயா அது?
ஸ்மோக்கு போட்டது நான் தான். இங்க வந்துரு, இங்க வந்துரு, இந்த ரூம் வந்துரு.
அவன் வந்து நம்மள பொளிர் பொளிர்னு.
Help!
ப்ரோ கைவை ப்ரோ, பூச்சி ப்ரோ
ஹீல் பண்ண. பூச்சி கைவை, பூச்சி கைவை, நான் பாத்துக்கிறேன்.
கைவை இங்க வா, நடுவில் வாங்க, இங்க வாங்க.
லெஜ்ஜு போடுவான்.
ஐயோ ஏ பூச்சி கைவை பூச்சி, என்ன பூச்சி யாரும் ஹீல் பண்ணிருக்கானே.
இருங்க ப்ரோ, இருங்க ப்ரோ. வந்துட்டேன்னா பயந்துட்டேன் ப்ரோ.
நீ கைவை, நான் பாத்துக்கிறேன்.
ஏ
Thank you.
வை பூச்சி நீ பாவம்.
போங்க மாலு போட்டான். ரூம் எங்கடா இருக்கு? தொலைவிட்டு இருக்கிற.
ஆனா அவர் ரிவர்ஸ்ல போறாரு.
ஏ பயத்தை காமிச்சிட்டுல பூச்சி, சாவு பயத்தை மறக்க மாட்டேன் பூச்சி.
காப்பாத்தணுமா இல்லையா?
இல்ல பூச்சி, சாவு பயத்தை காமிச்சிட்ட பூச்சி.
நாக்கவா கைவை. டேய் செத்துருவான்டா, செத்துட்டேன்டா, ப்ளீட் ஆயிடுச்சுடா.
வாங்க வாங்க வாங்க. வந்துட்டேன் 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 வந்துட்டேன்
டாப்ல
எத்தனை பேர் வராங்க?
வந்துட்டேன்.
ஆளுக்குது பேசணும், டாப்ல ஆளுக்குது.
ப்ரோ பாருங்க ப்ரோ இவன்.
ஃபர்ஸ்ட் இருந்தா கூட போகாத போகாத பேசணும், போகாத. ஃபர்ஸ்ட் இருந்தா தாங்கடா. டேய் இவ்வளோ பேர் விட்டுடுச்சிங்களா?
Thank you.
இந்தாங்க இந்தாங்க.
பேச இந்த நக்கு நக்கிறியா நல்லா இருக்குதா உனக்கு? மாடியில் பத்திட்டு பண்ண தெரிஞ்சு அந்த சைடு போய் போடாது, நான் போகிறமே அந்த சைடு போடு. எப்படி தப்பிக்கிறான்? செத்துட்டு ரிட்டர்ன் வர அளவுக்கு உனக்கு சான்ஸ் இருக்குதியா? பாவம் அவனுங்க பாவம் இல்லை, நாம தான் பாவம் கொஞ்ச நேரத்தில்.
புடிச்சிட்டா வந்தேன் வச்சுக்கிறேன்.
வாடா, நீ முடிஞ்சா உள்ள வாடா,
உடந்துட்டான்.
ஒருத்தன் நாக்கு, ஒருத்தனா
ஆம்பளை தான் உள்ள வாடா,
இங்க பாரு.
வாடா உள்ள வாடா, நீ உள்ள வாடா, ஆம்பளை தான் உள்ள வாடா.
ஓடிட்டான்.
கீழே ஹீல் பண்ண போவான்.
ஏய், போய் போய் அடிச்சிடலாம், போய் அடிச்சிடலாம்.
கட்டையில போறவன
மோதன்னு நினைச்சிட்டா மலையோட மோதன என்ன, இடியோட மோதன பார்த்து மோதணும். ஏ இருறா இருறா இருறா,
அடிக்கிற அடிக்கிற.
என்ன விலங்குனே?
டைலாக் இப்பதான்டா பேசுற, அதுக்குள்ள அடிக்காதடா.
ஏ மாதிரி ஒன்று சொன்னாடா.
டா என்னடா இது
சரி bro, okay bro,
அந்த போட்டியில தான் இருக்கு.
you will suffer bro.
சாப்பாடா? என்ன 10 மணிக்கு மேலதான்.
ஆமா ஆமா.
என்ன நம்மளுக்கு சப்பர்னு அங்க ஒருத்தன் வாங்குறான்.
சரி, அவுட் ஆஃப் சோன் ஆயிடுச்சு, இப்ப என்ன பண்றது?
மேல போய் பொட்டியை போடு, ஸ்மோக்கு போட்டு. அண்ணா வந்தோன்னா ஏறி போயிடலாம்.
ஒன்னாவதுடா டீம்மேட்டுக்கு. பாய்வரி பாய்வரி.
1 HP.
யாருக்கு? எனக்கா? நான் 1 HP தான் இருந்தேன்.
ப்ரோ ஸ்மோக் போடு ப்ரோ.
இந்த சிக்ஸர்ஸ் எடுக்க விடுறானா?
பொட்டலாம் பொட்டலாம் பண்ணுவோம்.
பொட்டியை ஓப்பன் பண்ணிட்டு சொல்லு. இப்போ எட்டி பாரு இந்த டொக்கு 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 டொக்கு.
மேல வரானான்னு பாடுறா.
உக்காரு. டொக்கு டொக்குவா? டொக்கு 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 டொக்கு. எவன்டா ஜிப்ப கல்ற?
பாய் விரிச்சாச்சு.
ஆடே
நான் தான் ப்ரோ அவசரமா வந்துச்சு ப்ரோ.
வாங்க வாங்க, கமான் காய்ஸ், லைக் பண்ணலாம், லைக்கை தட்டி விட்டு பாருங்க காய்ஸ்.
ஆனா சவுண்ட் ஒரு மாதிரி கேக்குதுண்ணே.
ரெண்டு 8x போட்டிருக்கேன் ஒன்னு எடுத்து.
ஊய் குட்டம் புகழ் அடிக்கிறாயோ?
ஆனா அடிக்க
அவன் குறிப்பாத்து அடிக்கல. ஐயோ எங்கேயா அடி விழுவுது? இங்கேயா?
ப்ரோ இங்க இருந்து அடிக்கிறான் ப்ரோ.
யோ அந்த இதிய கருமா
கையில கத்தி வைடா, கையில கத்தி வச்சுக்கோ.
கத்தி வச்சுட்டு உட்காருங்க.
கத்திட்டுலாம் இருக்க முடியாது.
ஓடி போயிடலாம்
ஆய் ஆய் போனா கூட கழுவ கூடாது சரியா?
ப்ரோ. இந்த ரொசாக் ப்ளூ பில்டிங் போயிடலாமா? ரொசாக்
என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல?
மேல் ப்ளூ பில்டியா? ப்ளூ ப்ளூ ப்ளூக்கு போகலாம், ப்ளூக்கு போகலாம்.
என் ட்ரெஸ் நல்லா இருக்கா ப்ரோ? சீக்கிரம் சொல்லு ப்ரோ.
மட்டமாக இருக்குதுடா, வாடாங்கிட்டு கட்டி போட்டு வந்துருக்கலாம்.
அங்க போயிடலாம்.
நான் இருந்தாலும்
கண்டுக்காதீங்க ப்ரோ. 90s bro அதெல்லாம்
எங்கடா போறோம் இப்போ நம்ம? டேய் அப்படியா?
தாங்க கீழே வாங்குற இடம்.
ஸ்குவாடோஸ் வேணாமா? சரி ஓகே, வாங்குறேன் தானே.
காடஸ் போகிறது பிரச்சனை இல்லை, அடிப்பாங்க. வாங்குற இடத்துக்கு போனால் லைஃப் கீப் வாங்கிக்கலாம். அடிச்சா எவ்வளோ காசு வச்சிருக்கீங்களா?
ஓகே பார்க்க முடியல ப்ரோ.
ரெண்டு இருக்கும். நான் கீழே இறங்கி தான் பார்க்க முடியும்.
ஜோப்பில் கை விட்டு பாடுறா.
சரி சரி, நான் மேட்சிங் பண்ணல. அரே பாவம் முட்டு கொடுக்குறாங்க.
ஏய் மேல எனிமி ப்ரோ,
Help!
உங்க மேல enemy bro. 1 HP bro.
ஆமா ப்ரோ, ஆமா ஆமா.
90s bro உங்க பக்கத்துல மேல எனிமி.
போ போ போ,
நல்ல அடி நல்ல அடி வாங்க, நல்ல அடி நல்லா இருக்கும்.
ப்ரோ
அவ்வளவுதான். ஏட்டாங்க ஏட்டாங்க.
இந்த
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். அண்ணனா இருக்குது.
பால்வேல்ல சேவ் ஃபைல் வாங்கி அந்த சர்வர் இன்னொரு வாட்டிலாம் ஆட
வாங்க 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 வாங்க.
மூடு.
முடியாதா?
பாருங்க ப்ரோ, உள்ளி பண்றாங்க ப்ரோ.
பண்ணலான்னு நினைக்கிறேன்டா, ஆனா தெரியல.
இந்த மாதிரி வந்து
டேய் மைக் ஆஃப் பண்ணி கதறிக்கானாடா. அட கரும.
Thank you.
Guys இந்த கரடி நமக்குள்ளேயே இருக்கணும். வெளியே கடுகளவு கசிஞ்சாலும் 90s Gamer சேனலை பார்க்க முடியாது, பாத்துங்க.
நான் போய் சொல்லி விடுறேன் ப்ரோ, கவலைப்படாதீங்க. நான்
அப்புறமா பாத்துங்க.
வெளியே மட்டும் சீக்கிரட்டு போச்சு, 90 சுசுறு போச்சு.
போட்டுக்கிறேன் ப்ரோ. ப்ரோ கொஞ்ச நேரம் எனக்கு பர்மிஷன் கொடுங்க ப்ரோ, கிளிக் பண்ணிக்கிறேன்.
சும்மா இருடா கொஞ்ச நேரம், அப்பி போண்டா லாவ் ஜோன்ல சும்மா இருடா.
கொஞ்ச நேரம் பேசாம இருக்கிறதே பெரிய இது.
அடங்கொப்பத்தா அடிச்சுட்டானுங்க.
ஏண்டா ஏன் ஏன்
ஜோன் போகணும்ல, எப்படி ஜோன் போவ? போடி பாக்குறேன். நீங்க ஜெயிக்க மாட்டீங்கடா. பூச்சியை பார்ப்போம், பூச்சியை புள்ளி பண்ணுவோம். என்ன பூச்சி? அப்புறம்
வந்துட்டனே.
ஒரே ஜாலி தான்.
இப்ப பாருங்க என்ன அடிப்பான் பாருங்க.
எங்கடா இருக்கானுங்க
நான் சொல்ல மாட்டேன், வெளியே தெரியக்கூடாது பார்த்துங்க.
சொல்றா?
நான் சொல்ல மாட்டேன், போய் நீயே கண்டுபிடிச்சாடி. நான் சொல்லுவேன். இப்போ நாங்கன்னா அங்கே உங்களுக்கு வந்து டெஸ்ட்டுன்னு வச்சுருக்காங்களா, டெஸ்ட் பீஸ்ன்னு எங்கள் ஐயால. நான் போய் அடி வாங்கணுமா, நான் கண்டுபிடிச்சி இவரு போகிறோமா?
அவன் உங்களை அழுத்தவே தேவையில்லையே ப்ரோ. எதுக்கு ப்ரோ அழுத்தணும்?
clone இல்லையா ப்ரோ?
அவன் அழுத்த தேவையில்ல, நானே செத்துருவேன்.
clone
ஆனாலும் அழுத்தினான். கிளவுனா அதான் எங்க ஆளுக்கிறாரு பாரு, காட்டுப்பூச்சி போ காட்டுப்பூச்சி. Santharaj bro welcome to a big family. எங்கள் டீமே கிளவுனு தான் ப்ரோ. நீங்கள் ப்ரோ தனியாக கிளவுனு கேட்குறீங்க? ஏய் என்ன இது?
ஐ ஒட்டி செத்து போயிட்டான்.
இவனை எவனோ பின்னாடி அடிச்சிருக்கேன், அவன் தான் அடிச்சான்னு நினைக்கிறேன்.
இந்த ஜோன்ல 15 பேரா?
பாலுக்குள்ளே இல்லே. ஆமா ப்ரோ, எப்படிதான் என் டீம் ஜெயிக்க கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஆமா அவன் தான்.
மாரியாத்தா ஆளாதான் மாரியாத்தா, அதெல்லாம் காப்பாற்றவே முடியாது, விட்டுரு. அழகா வாங்க போலாம். Come on come on come on come on.
கொழுப்புடா juice, உனக்கு கொழுப்பு.
மனசே நிம்மதியா இருக்குதுடா. ஆ வா,
நீ உன் கொழுப்பு அடுக்கல சாவு முழுண்டா.
என்ன ஒரு ஆறுதல்.
ஏ 13 எழுத்துச்சேன்டா. மேடு மாட்டோம் அழகா போட்டுருக்கலாம்டா. வீடியோ.